Hi friends, welcome to my VANITHA KITCHEN'S VLOG. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு முட்டை வந்து உடச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து 2 முட்டைங்க. இது வந்து முட்டை ஆம்லேட் வந்து எப்படி பண்ணுவோமோ அதே மெத்தட் தாங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி அடித்து எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு பேன் கடாயில் வந்து லைட்டாக எண்ணெய் விட்டுட்டு ஒரு வெங்காயம் மட்டும் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து தக்காளிங்க, ஒரு சின்னதாக ஒரு தக்காளி இருந்தால் போதுங்க. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சால்ட்டு, ஒரு சிட்டிகை சால்ட்டு, மஞ்சத்தூள், அப்புறம் அரை டீஸ்பூன் மிளகாத்தூளுங்க. இந்த தக்காளிக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம கம்மியாக போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த லைட் ப்ரௌன் ஆனது வரைக்கும் நல்லா எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ லைட் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ இறக்கிடலாம். இப்போ நம்ம இந்த மிக்ஸ் பண்ணதில் வந்து அதை ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 1/4 டம்ளர் கோதுமை மாவு எடுத்துக்கிறேங்க. இதுவே போதுங்க. நம்மளுக்கு வந்து தாராளமாக வந்து குழந்தைங்களுக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டேஸ்டியாக நல்லா அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா இறங்கும். இப்போ வந்து நம்ம தோசை தவாவில் வந்து பாருங்கள் எடுத்து வச்சிடலாம். லைட்டாக எண்ணெய் விட்டுட்டு அது மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து பெரட்டி போட்டு அழகாக எடுத்துடலாங்க. நல்லா பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா பீஸா டைப் மாதிரியும் இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் நம்ம வெஜிடபிள்லாம் போட்டோம் சாப்பிட்லாங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லாயிருக்குங்க. ஆனால் வந்து இப்போ இருக்கிறது வந்து சமைக்க தெரியாதவங்க கூட வந்து இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. அவங்களுக்கும் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் செய்கிறதுக்கு. இப்போ இந்த மாதிரி நம்ம ஷேப் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்க, ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.